பிரதோஷ வேளையில் லட்சுமி நரசிம்மர் வழிபாடு. சிவபெருமானுக்கு உகந்த பிரதோஷ வேளையில் லட்சுமி நரசிம்மரை வழிபடுவது மிகவும் விசேஷமானது. குறிப்பாக மாலை நான்கு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணி முதல் ஆறு மணி வரையிலான நேரம் மிகவும் சக்தி வாய்ந்தது. இந்த நேரத்தில் செய்யும் வழிபாடு பலவிதமான தோஷங்களை நீக்கும். உங்களுக்கு கண் திருஷ்டி, செய்வினை கோளாறு போன்ற பிரச்சனைகள் இருந்தால் பிரதோஷ வேளையில் லட்சுமி நரசிம்மரை மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். நரசிம்மரின் உக்கிரமான பார்வை எதிர்மறை சக்திகளை அழித்து உங்களுக்கு பாதுகாப்பை அளிக்கும். தீராத கடன் சுமை மற்றும் நோய்களால் அவதிப்படுபவர்கள் பிரதோஷ காலத்தில் லட்சுமி நரசிம்மரை வழிபட்டு அவருக்கு துளசி மாலை அணிவித்து பிரார்த்தனை செய்தால் விரைவில் நல்ல பலன் கிடைக்கும். உங்கள் கஷ்டங்கள் நீங்கி வாழ்வில் முன்னேற்றம் உண்டாகும். உங்களுக்கு எதிரிகள் தொல்லை அதிகமாக இருந்தால் பிரதோஷ வேளையில் லட்சுமி நரசிம்மரை வணங்கி ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரத்தை ஜெபிக்கவும். நரசிம்மரின் அருளால் பகை விலகி உங்களுக்கு அமைதி கிடைக்கும். பிரதோஷ வேளையில் லட்சுமி நரசிம்மர் படத்துக்கு முன் தீபம் ஏற்றி அவருக்கு பிடித்த பானகம் அல்லது சர்க்கரை பொங்கல் நைவேத்தியமாக படைத்து மனமுருகி பிரார்த்தனை செய்யுங்கள். உங்கள் வாழ்வில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். நரசிம்மரின் அருள் எப்போதும் உங்களுடன் இருக்கும்.